Mounathin deivam அத்தியாயம் 2. நடைபாதையில் ஒரு அருள் சின்னம். Meena அடுத்த நாள் காலையில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். சிறிய பை ஒன்றை தோளில் போட்டு வழக்கமான நடைபாதை வழியே போனாலும் அந்த நாள் வானம் வேற மாதிரி இருந்தது. காற்று நெஞ்சை தொட்டது. ஆனால் மனசு இன்னும் சுமையோடு. அவளுக்குள் இன்னும் ஒரு கேள்வி: தெய்வம் உண்மையில் இருக்குதா? இருந்தா எங்கே இருக்குது? அந்த நேரம் ஒரு சிறிய சத்தம். முன்புறம் ஒரு முதியவர் தரையில் விழுந்திருந்தார். யாரும் அருகே போகவில்லை. Meena தானாக ஓடினாள். அவரை எழுப்பினாள். அவர் கையில் இருந்த சிறு பை திறந்து கீழே விழுந்தது. அதில் ஒரு தீபம், சில பூக்கள், சிறு தெய்வப்படம். முதியவர் மெதுவாக சிரித்தார். மகளே, இதை நான் கோவிலுக்கு கொண்டு போகணும். ஆனா என் கால் நடக்க மாட்டேங்குது. நீ கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா? Meena தயங்காமல் சொன்னாள். வாங்க, நானே அழைத்து செல்கிறேன். அவள் அந்த முதியவருடன் சில அடிகள் நடந்தபோது அவளுக்குள் உள்ளே ஒரு அமைதி மெல்ல பிறந்தது. எந்த வேதனை இல்லாமல், எந்த கேள்வியும் இல்லாமல் ஒரு மெல்லிய நிம்மதி அவள் இதயத்தை கட்டி அணைத்தது. முதியவர் திரும்பி பார்த்து சிரித்தார். நீ இன்று எனக்கு தெய்வமாக வந்தவளே. அந்த சொல் கேட்டவுடன் மீனாவின் கண்களில் தண்ணீர் வந்தது. அவள் நினைத்தாள், நான் தெய்வத்தை காண வந்தேன், ஆனா ஒருவருக்கு. நானே தெய்வமானேனோ? அந்த நொடியில்தான் அவள் உணர்ந்தாள், தெய்வம் சில நேரம் நாமேதான். உணர்வோடு நடக்கும் ஒவ்வொரு நன்மையும் தெய்வத்தின் சின்னம்தான். அவள் வானத்தை நோக்கி மௌனமாக நின்றாள். காற்று மெதுவாக அவள் முகத்தை வருடியது. அந்த மௌனம் இப்போ இனிமையானது. அது அவளது தெய்வம் மாறிய மௌனம். என்னங்க, இவ்வளோ நேரம் கதை கேட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அடுத்த அத்தியாயத்தில் அடுத்த இடம் எது அப்படின்னு பார்க்கலாம்.